ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் எடுத்துக்காட்டு இருபத்தி ஒன்று. கொஷின் பாருங்கள். எண்ணெய் தகர பெட்டியில் ஏழு ஒன்று பை ரெண்டு லிட்டர் எண்ணெய் இருக்கிறது. அதை ரெண்டு ஒன்று பை ரெண்டு லிட்டர் அளவுடைய புட்டிகளில் ஊற்றினால் ஏழு ஒன்று பை ரெண்டு லிட்டர் எண்ணெயை நிரப்ப எத்தனை புட்டிகள் தேவைப்படும்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த நம்பரால் நம்ம இது வகுக்கணும். அப்போது பாருங்க, தேவைப்படும் புட்டிகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது வகுத்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் ஆன்சர். அப்போது ஏழு ஒன்று பை ரெண்டு வகுத்தல் ரெண்டு ஒன்று பை ரெண்டு. அப்போது இது பாருங்கள், ரெண்டுமே கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போது நம்ம இது தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் வகுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் வரும். இப்போ பாருங்கள், தகா பின்னத்துக்கு ஃபார்முலா நான் சைடில் எழுதலை, நீங்கள் சைடில் எழுதி வச்சுக்கோங்க. இது ஃபார்முலா, இது தெரிஞ்சாதான் உங்களுக்கு இது கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிப்பீங்க. அப்போது தகா பின்னம் is equal to முழு எண் பெருக்கல் பகுதி கூட்டல் தொகுதின்னு வரும். தொகுதி பை கீழே பகுதியே வரும். அப்போது தகா பின்னத்துக்கு ஃபார்முலா இது. இது அப்ளை பண்ணி நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போது இங்கே பாருங்கள், இங்கே போகிறோம் பாருங்கள். த ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றணுன்னா முழு எண் ஏழுங்களா, ஏழோட பகுதி பெருக்கணும். அப்போது ஏழு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஒன்று பை பகுதி என்ன இருக்குது ரெண்டு, அது அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வகுத்தல், இது பாருங்கள் ரெண்டு பெருக்கல் ரெண்டு முழு எண்ணும் பகுதி எண்ணும், அதுக்கப்புறம் கூட்டல் ஒன்று பை ரெண்டு. அப்போ பாருங்கள், ஏழு ரெண்டு பதினாலு கூட்டல் ஒன்று பை ரெண்டு, இது வகுத்தல் ரெண்டு ரெண்டு நாலு, இது கூட்டல் ஒன்று பை ரெண்டு. அப்போது இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ, பதினஞ்சு பை ரெண்டு வகுத்தல் நாலு ஒன்று கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சு பை ரெண்டுன்னு வரும். இப்போ இப்போ நம்ம இது வகுக்கணும். அப்போ பாருங்கள், அஞ்சு பை ரெண்டோட தலைக்கீழி பார்த்தீங்கன்னா அஞ்சு பை ரெண்டு இன் தலை கீழி is equal to பார்த்தீங்கன்னா ரெண்டு பை அஞ்சு. அப்போது பெருக்கல் போட்டு அப்போது பதினஞ்சு பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு பை அஞ்சுன்னு போடணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரெண்டுக்கு கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் இது ஓர் அஞ்சு அஞ்சு மூ அஞ்சு பதினஞ்சு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணுன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் தேவைப்படும் புட்டிகளின் எண்ணிக்கை is equal to மூணு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.